இன்றைக்கு குழந்தைங்க சாப்பிடக்கூடிய தின்பண்டத்தில் நிறைய கெமிக்கல் கலந்து விஷமாக அது இருக்குது. இது உண்ணக்கூடிய குழந்தைகளுக்கு புற்றுநோய் வருதுன்னு சொல்லி ஆராய்ச்சி சொல்லுது. டிவிக்குள்ள விளம்பரம் வரும், கலர்ஃபுல்லாக அந்த ஏதோ ஒரு பேக்கெட்டில் கலராக கலராக காட்டி ஒரு ஏதோ ஒரு சினிமா நடிகை நடிகை வச்சு பேச வச்சு, அந்த சினிமா நடிகை நடிகைகள் காசுக்கு கொடுத்தா எதை வேணாலும் பேசுவாங்க, என்ன வேணாலும் நடிப்பாங்கிறது நமக்குங்கிறது நமக்கே தெரியாது. பாவம் குழந்தைகளுக்கு என்ன தெரியும்? அவங்க சொல்கிறத கேட்டு நம்பி அந்த பொருளை வாங்கணும்னு நினைக்கிறாங்க. வியாபார தந்திரமே இதுதான். அதாவது அந்த பொருளோட டேஸ்ட் நம்ம நாக்குக்கு வர்றதுக்கு முன்னாடி அதை குறித்த ஒரு நடிகனுடைய வார்த்தைகள் மூளையில் தங்குது, அந்த கலர் இதெல்லாம் சேர்ந்து நமக்கு அதை உண்ணக்கூடிய ஆர்வத்தை தூண்டுது. இதுதான் அந்த கம்பெனிக்காரோட தந்திரமே. அவங்க கலருக்காக ஒரு கெமிக்கல், டேஸ்ட்டுக்காக ஒரு கெமிக்கல், இப்படி எல்லாத்துக்கும் கெமிக்கல் கெமிக்கல் கலந்து கலந்து அந்த குழந்தைங்களுக்கு அதனால நோய் உண்டாகுது. இது கம்பெனிகள் லாபத்தை மட்டும் தான் பார்க்குறாங்க, குழந்தைகள் நலன் யாரும் பார்க்கறதே இல்லை. சி இந்தியாவிலே சென்னை ரெண்டாயிரத்துல தான் குழந்தைங்களுக்கு வரக்கூடிய புற்றுநோயில் அப்படிங்கிறது ஆய்வுகள் சொல்லுது. அடுத்த தலைமுறையோட இளம் தலைமுறையுடைய மரணத்தை பக்கத்தில் உட்காந்து நாம தான் அதிகமாக பார்ப்போங்கிற பயமும் உண்டாகுது. அதனால குழந்தைகளுக்கு வாங்கி கொடுக்குற மிட்டாய்களில் ரொம்ப கவனமாக இருங்க.